ஒரு எல்கேஜிக்கு admission போடுறதுக்கு போய் ஒரு நாள் ஃபுல்லாவா லைன்ல நிப்பீங்க? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நெல்லை மாவட்டத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்கூல்ல வந்து இப்ப லீவெல்லாம் வந்து விட்டுட்டாங்க. அடுத்து ஜூன் மாசம் தான் வந்து ஸ்கூல் வந்து திறக்க போறாங்க. இப்படி இருக்க சமயத்துல அடுத்த கல்வியாண்டுக்கான அட்மிஷனை வந்து ஒரு சில ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நெல்லை மாவட்டத்துல உள்ள Palayamkottai யில வந்து ஒரு பிரபல பிரைவேட் ஸ்கூல் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க வந்து இன்னைக்கு எல்கேஜிக்கான admission வந்து தொடங்குறோம், நீங்க வந்து எங்க ஸ்கூல்ல admission போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. இந்த அறிவிப்பு கேட்டவுடனே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் முன்னாடி பயங்கரமா நிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையில அப்ளிகேஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நேத்து காலையில வந்தே அந்த ஸ்கூல் முன்னாடி வந்து வெயிட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து காலையில இருந்து மத்தியானம் நைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாவே அந்த ஸ்கூல் முன்னாடி தாங்க வந்து நிறைய மக்கள் வந்து கழிச்சிருக்காங்க. இதுல சாப்பாடெல்லாம் வந்து ஆக்கிட்டு போய் அங்கேயே தூங்கி நைட் அங்கேயே மேட்ச் பார்த்து அங்கேயே போனை நோண்டி டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி இன்னைக்கு காலையில அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தவொடனே இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த கூட்டத்தை பார்க்கும்போதுதான் அவ்வளோ ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா ரேஷன் கடைகள்ல இது மாதிரி வந்து நிக்கிற மாதிரி கூட்டம் வந்து அந்த அளவுக்கு வந்து அலமோதி இருக்கு. இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் தான் மொத நின்னேன் நீ தான் பின்னாடி நின்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்குள்ள மக்களை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்தவங்க பேர்ல இருந்து கடைசி வந்தவங்க பேர் வரைக்கும் எழுதி அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதாங்க ஆச்சரியமா இருக்கு. அட பாவிகளா, ஒரு எல்கேஜிக்கு admission போடுறதுக்கு இப்படியா ஒரு நாள் ஃபுல்லா வெயிட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வர்றீங்க, உண்மையில ரொம்ப மோசமியா அப்படின்னு புலம்புற மாதிரிதான் இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது இருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல பெத்தவங்களையும் குத்தம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது தன்னோட குழந்தைங்களுக்கு ஒரு தரமான கல்வி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பாடுபடுறாங்க. இதுலயும் ஒரு சில பேரோட நிலைமெல்லாம் ரொம்ப மோசங்க. அவங்களோட மாச சம்பளமே இருபதாயிரம் ரூபாய் தான் வந்து இருக்கும். ஆனா அதுலயே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்னோட குழந்தைக்கு நான் பெஸ்ட் எஜுகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி கூட வந்து பிரைவேட் ஸ்கூல்ல போய் வந்து குவிறாங்க. இதுக்கான காரணம் வந்து என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல போய் வந்து சேர யாருமே வந்து விரும்பல. நான் வந்து என்னோட குழந்தைக்கு ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல தான் இந்த மாதிரி போய் கூட்டம் கூட்டமா வந்து சேர்றாங்க. இந்த ஒரு நிலைமை மாறணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து தர உயர்த்தப்படணும். இது மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே இருக்கிற மாதிரி நவோதயா ஸ்கூல்ஸை வந்து தமிழகத்துல வந்து கொண்டு வரணும். இந்த மாதிரி நவோதயா ஸ்கூல்ஸ் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாணவர்கள் வந்து இந்த ஸ்கூல்ஸ் மூலமா வந்து பயனடைவாங்க. ஏன்னா நிறைய பேர் திறமை உள்ளவங்க எக்ஸாம் எழுதி இந்த ஸ்கூல்ல போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு காசு பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து ஃப்ரீயாவே வந்து கிடைக்கும். ஆனா ஹிந்தியை காரணம் காட்டி எல்லா ஸ்டேட்லயுமே இருக்கிற நவோதயா ஸ்கூல்ஸை வந்து நம்ம தமிழகத்துல மட்டும் வர விட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி நவோதயா ஸ்கூல்ஸ் வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்தா நிறைய மாணவர்களுக்கு, அது ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.